Puzhal Kavangarai பகுதியில் ஜீவசமாதி கொண்டு அருள் செய்யும் அருள்மிகு கண்ணப்ப சுவாமிகள் ஜீவசமாதி மகா குரு பூஜை புரட்டாசி மாதம் அஸ்த நட்சத்திரம். அருள்மிகு சித்தர் காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகள் ஜீவசமாதி புரட்டாசி மாதம் அஸ்தம் நட்சத்திரம் அடிப்படையில் மகா குரு பூஜை அழைப்பிதழ் உங்களுக்காக. சென்னை புழல் காவாங்கரை அருள்மிகு கண்ணப்ப சுவாமிகள் குரு பூஜை அழைப்பிதழ். சென்னை புழல் காவாங்கரை சித்தர் சட்டிசாமி என்கிற அருள்மிகு கண்ணப்ப சாமி ஜீவசமாதி மிக அற்புதங்கள் தொடர்ந்து நடைபெறும் இடம். அன்னதானத்திற்கு புகழ்பெற்ற இடம். தீராத பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் இடம். வழியில் வந்து அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மா ஜீவசமாதி வந்து காவாங்கரை மயானத்தில் இருக்குது. அது தனி வழி இருக்குது. கண்டிப்பாக அதையும் தரிசனம் செய்யுங்க. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டு நாட்கள் மட்டும் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை சித்தர் ஜீவசமாதி கற் விபூதி நிரப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கண்ணப்பசாமி அருள் பெற அனைவரும் வருக. ரெண்டு பத்து இருபத்தி நான்கு இரவு பன்னிரெண்டு மணி அளவில் வழக்கமான அமாவாசை பூஜை நடைபெறும். மறுநாள் காலை மூன்றாம் தேதி பத்தாம் மாதம் இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரை அறுபத்தி மூன்றாம் ஆண்டு குரு பூஜை சித்தர் கண்ணப்பசாமி ஜீவசமாதியில் நடைபெறும். அருகில் உள்ள அவர் வாழ்ந்து தவம் செய்த இல்லம் மற்றும் நினைவாலயங்களையும் கண்டு தரிசனம் செய்யுங்கள். வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. புரட்டாசி மாதம் அமாவாசை சமயத்தில் சென்னையில் நிறைய சித்தர்களுடைய குரு பூஜை நடைபெறுகிறது. கொஞ்சம் வழி விவரங்களை தெளிவாக கவனித்து பொறுமையாக பார்த்துட்டு வாங்க, குழப்பிக்காதீங்க. புரட்டாசி மாதம் அமாவாசை ஒட்டி வரக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் அருள்மிகு காவாங்கரை கண்ணப்பசாமியோட குரு பூஜை நடைபெறுகிறது. அதே சமயம் அவருக்கு சமகாலத்தில் இருந்தவர், அவர் பக்கத்திலே இருந்தவர், அவருக்கு ஜீவசமாதியை முன்கூட்டியே தயார் செய்து வச்சு இருந்தவர் மருத்துவ சித்தர் என்கிற சாது கோபால்சாமிகள். அவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா சென்னை செங்குன்றம் நெல் அரிசி மொத்த வியாபாரிகள் சங்கம்னு இருக்குது. அது சங்கத்துக்கு பக்கத்தில் இருக்க தெருவில் சாது கோபால்சாமியோட ஜீவசமாதி இருக்குது. இங்கே முதல்ல கண்ணப்பசாமி வந்து தங்கியிருந்தார். அவருக்கு ஜீவசமாதி அங்கே தயார் செய்யப்பட்டு இருந்தது. அப்புறம் சில காரணங்களால சா கண்ணப்பசாமி வந்து இப்போ இருக்கிற புழல் காவாங்கரையில் வந்து தங்கிட்டார். அந்த கண்ணப்பசாமிக்கு சமாதி செய்யப்பட்ட இட தயார் செய்யப்பட்ட இடத்துல சாது கோபால் சாமி வந்து ஜீவசமாதி செய்யப்பட்டிருக்கிறார். ஐம்பத்தி ஓராம் ஆண்டு குரு பூஜை இவருக்கு வந்து இங்கே நடைபெறுகிறது. எங்கன்னா சென்னை செங்குன்றம் நெல் அரிசி மொத்த வியாபாரிகள் சங்கம்னு இருக்குது. அது பக்கத்திலேயே சாது கோபால்சாமி ஜீவசமாதி. அதே மாதிரி புரட்டாசி அமாவாசையில் சென்னை திருவான்மியூர் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகளுடைய நேரடி சீடர், அதாவது மற்றவங்கள பக்தர்களாக இருந்து சீடரானவங்க, பாம்பன் சாமியுடைய அருட்பாடல்களை பாடி அவற்றுக்கு பொருள் விளக்கம் கொடுத்து மாணாக்கராக வாழ்ந்தவர் ஸ்ரீமத் பாலசுந்தர சாமிகள். இவருடைய ஜீ சா பாம்பன் சாமிக்கு பிறகு சிறிது காலம் ஸ்ரீமத் பாம்பன் சாமி ஜீவசமாதியை நிர்வாகம் செய்தவர். இவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா சென்னையில் திருவொற்றியூரில் அப்பர் சாமி கோயில்னு இருக்குது. கடற்கரை அருகில் சென்னை திருவொற்றியூர் கடற்கரையில் அப்பர் சாமி கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஸ்ரீமத் பாலசுந்தர சாமிகள் ஜீவசமாதி இருக்குது. இவருக்கும் புரட்டாசி மாதம் அமாவாசை, அதாவது வர அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நடைபெறுகிறது. ரெண் ஒரே நாளில் ரெண்டு குரு பூஜை, ஒன்று இந்த பக்கம் REDHILLS செங்குன்றம், இன்னொன்று சென்னை திருவொற்றியூர். இதுக்கு இடையில் காவாங்கரை கண்ணப்பசாமியில் விபூதி நிரப்பு நிகழ்ச்சி, சமா சமாதியில் விபூதி நிரப்பு நிகழ்ச்சிக்கு மறுநாள் வந்து அவருடைய குரு பூஜை நடைபெறுகிறது. அப்புறம் அஞ்சாந்தேதி அக்டோபர் அஞ்சு வந்து ஆங்கில தேதி அடிப்படையில் வள்ளலாருடைய பிறந்தநாள் தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க சிறப்புடன் நடைபெறுகிறது. நட்சத்திரம் அடிப்படையில் சில இடங்களில் செய்கிறாங்க. ஆங்கில தேதி அடிப்படையில் இந்த ஆங்க அன்னைக்கு வந்து சென்னையில் நெசப்பாக்கம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இங்கே K K Nagar, Ashok Pillar, K K Nagar வழியாக வரணும். அங்கே நெசப்பாக்கம் ஆரோக்கியா மருத்துவமனைன்னு இருக்குது. அது பக்கத்தில் அரசமரத்தடி சித்தர் வாழ்ந்து தவம் செய்த இடம் இருக்குது. அந்த தவம் செய்த இடத்துல அவருக்கு ஒன்பதாம் ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை நடைபெற உள்ளது. அனைவரும் வருக. காலை பதினோரு பத்து மணிலேருந்து பகல் பன்னெண்டு மணிக்குள்ள சிறப்பாக நடைபெறும். அவருடைய சமாதி ராமாபுரம் மயானத்துக்குள்ளே இருக்குது. அங்கே சூழ்நிலைக்கு தகுந்த போல் பூஜையும் நடைபெறும். மேலும் சித்தருடைய ஜீவசமாதி குரு பூஜை தகவல்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. நன்றி நன்றி நன்றி.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.